மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அன்பான ஆன்மீக பெருமக்களுக்கு பணிவான வணக்கங்கள். மீனாட்சியினுடைய திருவிழா என்று சொல்லக்கூடிய சித்திரை திருவிழாவானது பனிரெண்டு நாட்கள் நடைபெற்று ஆனந்தமாக வரக்கூடிய ஒரு அற்புத திருவிழா என்று நான் கூறினேன். அதில் பதினோராம் நாள் திருவிழாவாக திருக்கல்யாணத்தினுடைய மறுநாள் திருத்தேரோட்டம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வானது நடைபெறுவது வழக்கம். இரண்டு தேர்கள் உண்டு. ஒன்று பெரியதாக இருக்கும், மற்றொன்று சிறியதாக இருக்கும். பெரிய தேரினிலே ஈசனாரும் பிரியாவிடையும் அமர்ந்து வர, சிறிய தேரிலே அன்னை மீனாட்சியானவள் ஆரோகணித்து வரக்கூடிய நிலையிலே அலங்காரம் செய்யப்பட்ட தேரானது மாசி வீதிகளிலே வலம் வரக்கூடிய நிகழ்வினை இன்றளவும் நிகழ்த்தி வருகின்றார்கள் பக்த கோடிகள். எந்த இடத்திலாவது தெய்வங்களை தேரிலே பார்த்து மகிழ்ந்து வணங்கி ஆனந்தப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையிலே போகக்கூடிய இடங்களிலெல்லாம், தேர் வலம் வரக்கூடிய இடங்களிலெல்லாம் பசி இருக்கக்கூடாது, தாகம் இருக்கக்கூடாது, வெப்பம் தணிப்பதற்காக விசிறி போன்றவற்றினை பக்தர்களுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய அற்புத நிகழ்வுதனையும் நாம் காணலாம். இனி அடுத்த நிலையிலே தேரோட்டத்தினுடைய சிறப்புதனை பார்க்கலாம். அதிகாலை ஆறு மணிக்கு இறைவனும் இறைவியும் திருத்தேரிலே அலங்கரிக்க வருகின்றார்கள். கோயிலுக்குள்ளே முத்தம்பல முதலியார் கட்டளையினை ஏற்று, அடுத்து ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜாவினுடைய மண்டகப்படியினையும் ஏற்று கிழக்கு வாசலின் வழியாக தேர்முட்டியை வந்து அடைகின்றார்கள். அவ்வாறு தேர்முட்டியை வந்த அடைந்த இவர்களை அங்கே சிறப்பாக வழிபாடு நடத்தி திருத்தேரிலே ஆரோகணிக்க செய்கின்றார்கள். ஆரோகணிக்க செய்த பின்பு அந்த திருத்தேரானது வடம் பிடித்து பக்தர்களால் இழுக்கப்படுகின்றது. இவ்வாறு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வானது தேர்முட்டி என்று சொல்லக்கூடிய இடத்திலே இருந்து நிகழ்வானது தொடங்க ஆரம்பிக்கின்றது. திருத்தேர் என்பது இறைவனின் சங்காரம், அதாவது மறைத்தல் அருளல் என்று சொல்லக்கூடியதை குறித்து நடைபெறக்கூடிய ஒன்றாகும். தேர் என்பது எதனை குறிக்கக்கூடியது என்று சொன்னால், எட்டு அடுக்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தெரு தேரிலே அனைத்து தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடியதாக ஐதீகம் என்று சொல்வார்கள். இறைவனும் இறைவியும் அமர்ந்திருக்கக்கூடிய திரு தேரினை யார் சாரதியாக இருந்து நடத்தி வருகின்றார் என்று சொன்னால், பிரம்மதேவன் சாரதியாக இருந்து நடத்தி வருவதாக அங்கே பிரம்மதேவனுடைய உருவச் சிலையானது வைக்கப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இந்த திருத்தேரினை கண்டு மகிழ்ந்தால் எங்களுடைய இந்த ஒரு ஆண்டு வாழ்க்கையானது சுமூகமாக ஆனந்தமாக சென்று அடுத்த ஆண்டு இதே தேரளவும் இறைவனை காணுவதற்கு எங்களை இறைவன் ஆசீர்வதிப்பான் என்ற ஒரு எண்ணமானது மக்கள் ஒவ்வொருவரினுடைய மனதிலே எழக்கூடிய ஒரு நிகழ்வு. அங்கிருந்து கிளம்பிய தேரானது தெற்கு மேற்கு வடக்கு என்று சொல்லி ஒவ்வொரு இடங்களிலும் நிறுத்தங்கள் கொடுத்து இறுதியாக மீண்டும் நண்பகல் தேர்முட்டியை வந்து திருத்தேரானது அடையும். இந்த திருத்தேரினை இழுக்கக்கூடிய பக்தர்கள் குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் கைகளிலே மங்கள நாணினை அணிந்து விரதம் இருந்து ஆனந்தமாக இதை பொது சேவையாக இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமையாக தங்களுக்கு இறைவன் இட்ட பணியாக நினைத்து ஆனந்தப்பட்டு அந்த தேரினை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் எந்த இடத்திலே இருந்து உங்களை அழைத்துச் செல்கிறோமோ இறைவா, அதே இடத்திலே உன்னை கொண்டு வந்து நாங்கள் மீண்டும் நிலைநிறுத்துவோம். இதன் காரணமாக உன்னை நாடி உன்னுடைய திருவருளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை எந்த விதமான இன்னல்களும் தாக்காதவாறு காப்பாற்றி அருளுவாயாக என்று வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து இந்த திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து கொண்டு வந்து அந்த தேர்முட்டியிலே சேர்ப்பது வழக்கம். அதன் பின்பு அங்கே தீப ஆராதனைகள் காட்டப்பட்டு இறை உருவங்கள் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஆலயத்திலே எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே இறை உருவங்களுக்கு தீப ஆராதனை காட்ட தேர் நிகழ்வானது முடிவடைகின்றது. இதன் பின்பு மாலையிலே மீண்டும் தெய்வங்களுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தாங்கள் வந்த தேரானது எவ்வாறு சென்றது, அந்த தேர் தடமானது எவ்வாறு இருக்கின்றது என்பதை காணும் முகமாக, தேர் தடத்தினை காணும் முகமாக சப்தாவர்ண சப்தர் சப்பரத்திலே இறைவனும் இறைவியுமாக எழுந்தருளி நான்கு மாசி வீதிகளை கடந்து அங்கே தேர் தடத்தினை கண்டு இறுதியாக இறைவனுடைய ஆலயத்தினை இரவு வந்து அடைந்த பின்பு அவர்களுக்கு சோடச உபசாரங்கள் நடத்தப்பட்டு ஆராதனைகள் செய்யப்பட்டு அன்றைய தினத்துடன் இந்த விழாவானது தேர் திருவிழாவானது பூர்வி பூர்த்தி அடைகின்றது. இதற்கு அடுத்த நிலையிலே பனிரெண்டாம் நாள் நிகழ்வு என்று ஒன்று உண்டல்லவா? பனிரெண்டாம் நாள் நிகழ்வு என்று சொல்லும் போதே அதனை ஒரு சிறப்பாக கூறுவார்கள். எவ்வாறு என்று சொன்னால் தேவேந்திர பூஜை என்று அதனை சொல்லுவார்கள். தீர்த்தம், தேவேந்திர பூஜை, வாகன உலா என்று சொல்லுவது வழக்கம். இது எங்கே நிகழ்த்தப்படுகின்றது என்று சொன்னால் பொற்றாமரை குளத்திலே நிகழ்த்தப்பட்டு அதன் பின்பு எங்கே கொடியேற்றம் நிகழ்ந்ததோ, அதாவது ஈசனாரின் சந்நிதிக்கு முன்னாலாக இருக்கின்ற நந்தி மண்டபத்திலே நடக்கக்கூடிய அந்த கொடிக்கம்பத்தின் வந்து சேர்ந்து இந்திரவியாவனுடைய பூஜையானது நடத்தப்பட்டு எல்லா இறை தெய்வங்களுக்கும் தீப ஆராதனை காட்டப்பட்டவுடன் திருப்பரங்குன்றத்திலே இருந்து வந்த முருகப்பெருமானும் பவளக்கனிவாய் பெருமாளும் தங்களுடைய இடுப்பிடம் போய் சேர இன்றைய தினத்துடன் இந்த மீனாட்சி அம்மனுடைய திருவிழாவானது மிகவும் சிறப்பாக பூர்த்தியடைந்து விடுகின்றது. இந்த நிகழ்வானது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமாக மிகவும் சிறப்பாக நிகழ்ச்சி மாறாமல் ஆனந்தமாக தாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்விலே ஈடுபாடுடன் இருக்க வேண்டும் என்ற நிலையிலே ஆனந்தப்பட்டு நக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுதான் இந்த மீனாட்சி சித்திரை திருவிழாவானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எல்லா நலங்களையும் வளங்களையும் பக்தர்களுக்கு அருளுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். நன்றே வருகினும் தீதே விளையினும் யான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உனக்கே வரம் எனக்குள்ளே எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன். அறியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே அபிராமி அபிராமி அபிராமி. மீனாட்சி அல்லவா? அபிராமி அந்தியாதியை மீனாட்சி சன்னதியிலே சொல்லி பாருங்கள். உங்களுக்கு இல்லாத அற்புதங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத அற்புதங்கள் எல்லாம் இங்கே நடக்கும் என்பது சத்தியமான உண்மை. இதை ஆனந்தமாக எல்லோரும் செய்து அனுபவித்து ஆனந்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவாவும். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.